அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஸ்வசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல்ல ஒரு இது கிட்டத்தட்ட ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு பதிவு தான். முதல்ல ஒரு நல்ல விஷயத்த சொல்லிடுறேன். என் நினைவு இல்லை, ஆனால் ஆஃப்டர் வெரி லாங் டைம் நேற்று கோயில்பட்டி கழுகாசலமூர்த்தி கோயிலுக்கு போயிருந்தேன் பௌர்ணமினால். ஒன்று. ரெண்டாவது, எனக்கு ஒரு குரு கிடச்சிருப்பார் இல்லையா ஆன்மீக தேடலுக்கு. அவரை பார்த்த பிறகு அவர் முதல்ல என்னை போக சொன்ன கோயில் வந்து கழுகாசலமூர்த்தி தான். அந்த முருகனை போய் பார் அப்படின்னு தான் அவர் சொன்ன விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் எனக்கு ஒரு அப்போ நான் அப்போ வந்து முழு கடவுள் நம்பிக்கை வந்ததுலாம் சொல்ல மாட்டேன். அப்போ எனக்கு ஒரு மந்திரம் உபதேசித்தார். அதை எந்த இடத்தில் உட்கார்ந்து எவ்வாறு அதை பிரயோகம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தார். நான் வந்து ரொம்ப நாளாக என் ஒய்ஃப்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், நமக்கு இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு. அவளும் கொஞ்சம் வேலைனால சென்னைக்கு போயிட்டா. அப்புறம் முந்தானத்து நான் போகும்போது கூட வந்துட்டு, ஏய் கோயில்பட்டி நம்ம 4:30 தானே ஆகுது, நம்ம கழுகாசலமூர்த்தியை பார்த்துலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன் எதேச்சியாக. பௌர்ணமி என்றைக்குன்னு, பௌர்ணமி நைட்டு தான் ஆரம்பிக்குது. அப்போ வேண்டாம், அப்போ ப்ரோக்ராம் எல்லாத்தையும் மாற்றி சரி அடுத்த நாள் பார்க்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த கோசாலை அந்த பசு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நேற்று அந்த விஷயத்தை பண்ண முடிந்தது. You trust me, you believe me, என்னை நம்புங்கள். நான் சொல்வது சத்தியமான உண்மை. என் வாழ்க்கையில் நான் ஒரு நூற்றுக்கணக்கான கோயிலுக்கு போயிருக்கேன். நான் எந்த கோயிலும் தூக்கி பேசணும் இறக்கி பேசலாம் நான் அப்படிலாம் நான் சொன்னதில்லை, சொல்ல மாட்டேன். அதாவது உண்மை இருந்தாலும் நான் சொல்லுவேன், உண்மை இல்லைன்னா சும்மா நம்மளை ஏதோ வித்தியாசமாக பேசணுன்றதுக்காக தவறான விஷயத்தை மக்கள்கிட்ட நான் இது வரைக்கும் கொண்டு போனதில்லை. நான் தவறாக பேசினா முந்தா நாள் நட்சத்திரம் தப்பாக சொல்லிட்டேன், ஏதோ நேரத்தில் ஐப்பசி பூரம்னு நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அது தாயாருடைய பிறந்தநாள் நட்சத்திரனால அதை நான் தப்பாக கோட் பண்ணிட்டேன். தப்புனா தப்புன்னு சொல்ல போகிறேன். அந்த வகையில் இப்போ நான் சொல்கிறது சத்தியமான உண்மை. ஏன்னா உண்மைகளுக்கு தான் இப்போ சத்தியம் போட வேண்டியிருக்கு, பொய்க்கு அவனும் சத்தியம் போட தேவையில்லை. அந்த கோயிலில் நான் பார்த்த வரைக்கும் மக்கள் ரொம்ப நீட்டாக லைனில் ஒரே லைனில் நின்று முழு பக்தியுடன் தங்களை ஒப்படைத்து தங்களை சரண்டர் பண்ணி முருகன்தான் சரணாகதி என்ற ஒரு நிலையுடன் நேற்று முருகரை வணங்கியதை என் கண் கூடாக பார்த்து மகிழ்ந்தேன்.
அங்கே நான் ஜாதிக்கெல்லாம் சொல்லலை, நம்ம ஆனால் சில விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும். அங்கே கம்மாவர் நாயுடு ஜாஸ்தி அந்த வட்டாரத்தில். ஆனால் அவங்க பெருமாளை கும்பிட்டாலும் முருகன் மேலே அவ்வளவு கடந்த பக்தி. ரெண்டாவது தேவமார் முக்குலத்தோர், மறவர், கிளை உண்டு கிளை இல்லை, பிரமலை கலர் இந்த பக்கத்துலேருந்து, திருமங்கலம் இந்த பக்கத்துலேருந்து நிறைய போல் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களை பார்க்க முடிஞ்சுது. மூன்றாவது யாதவ சமுதாயம், நாலாவது தேவேந்திர குல வேளாளர், ஐந்தாவது பிற சமுதாய மக்கள் இருக்கலாம். ஆனால் வெளியிலலாம் ஜாதி பெருமை பேசி காலரை தூக்கி விட்டு போகக்கூடிய நம் மக்கள் நேற்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பரிசுத்தமாக அந்த முருகனை வணங்கியதை கண்கூடாக பார்த்தேன். மற்ற கோயில் அர்ச்சகர்லாம் தாம் தூம்னு ஆடுற ஆட்டம் என்ன, வந்து பேசுகிற பேச்சு என்ன, கெட்ட வார்த்தைகள் என்ன, சன்னதிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு. ஆனால் நேற்று ஒரு அர்ச்சகர்கள் கூட தவறான வார்த்தைகளை பேசலை அந்த சன்னதியில். எல்லாருமே வந்து டயர்டாக இருக்காங்க. அஃப்கோர்ஸ் கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இருந்தாலும் பணம் வருது பணம் வரலனா கூட, ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நேற்று அவங்க அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் நடுவில் நின்று சேவைகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என் கூட வந்து ஒரு லோக்கல் மனிதர், அப்போ நான் என்ன இந்த பொறுப்பில் இருக்குன்னு சொன்னோடனே என்னை முன்னே போய் கும்பிட சொல்லிட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் வருத்தம். க்யூவில் நிற்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். பட் நான் ட்ரெயின் பிடிக்கணும்னு சொன்னதுனால அவர் அதை பண்ணார். நானும் அந்த இடத்துல அது என்ன, ஆனால் என்னை வந்து அது யாரையும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எனக்கு ஒன்று, ஏன்னா நான் அந்த க்யூவுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது சாமியை பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு பிறகு, வெகு நாளைக்கு பிறகு என் குருநாதர் 1998 எனக்கு உபதேசம் செய்த அந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உட்கார்ந்து பிரயோகம் செய்து மகிழ்ச்சியுடன் மனம் மலர்ந்து அகம் மகிழ்ந்து ஆனந்தத்துடன் அந்த கோயிலை விட்டு பிரிய மனம் இல்லாமல் வெளியே வந்தேன். நான் அப்போ அந்த கோயிலை விட்டு வந்த உடனே எனக்கு ஒரு யோசனை வருகின்றது. என்ன யோசனை வருகிறதுனா, என்ன வந்து நம்ம வந்து இங்கேருந்து ட்ரெயினில் போகணுமா மதுரையிலேருந்து, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ண இடத்துல கார்லேயே போயிருந்தால், நம்ம கார் இருந்ததுன்னா கார்லேயே போயிருக்கலாமே அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் வந்தது. வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் இந்த காரை ஓட்டி கொண்டு சென்ற புதுக்கோட்டை ஸ்ரீராம் வி மனோகர் அவர்கள் வந்து சொல்கிறாரு, சார் என்ன சார் நீங்கள் அங்கேருந்து போயிட்டு அவ்வளோ போயிட்டு இங்கேருந்து அழுத்து நான் 3 மணி நேரத்தில் வந்து மதுரை போயிடலாம். 6 மணிக்கு அவர் சொல்லும்போது காரில் உட்காந்துருவேன். இன்ஃபேக்ட் அந்த குழந்தைங்கள்லாம் கொஞ்சிட்டு என் நண்பர் அன்பு தம்பி வெங்கட் அவருடைய மனைவிட்டெலாம் பேசிட்டு காரில் உட்கார வரைக்கும் உட்காந்து ஒரு 10 கிலோமீட்டர் போகிற வரைக்கும் ட்ரெயினை பிடிக்கிற அவசரத்தில் தான் நான் இருந்தேன். ஆனால் உட்கார்ந்த பிறகு அந்த 10 நிமிடத்தில் நான் யோசிக்கின்றேன், ஏன் வந்து ட்ரெயினில் போனோம், நம்ம கார் இருந்தால் அழகாக இருந்திருக்குமே, கார் வந்து சென்னையில் இருக்குது, இன்னொரு கார் வந்து கோயம்புத்தூர் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்த இடத்துல அவரே நான் கேட்காமலே அவர் சொன்னார். அப்போ கேட்டேன், ஏன்பா நீ இல்லை இல்லை சார், ஒரு அழுத்து தானே சார், அழுத்திட்டு நான் உங்களை விட்டுட்டே வந்துடுறேன் சார். அவர் கூட இன்னொரு நண்பர் இருந்தார், திருநாகேஸ்வரி சேர்ந்த என்னோட அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்கள். அப்போது அவர்கிட்ட நான் வந்து அவர்கிட்ட வந்து சில விஷயங்கள் சொன்னேன். சொல்லிவிட்டு என்னுடைய கோயம்புத்தூர் வந்து சேர்ந்தேன். அவங்க வந்து என்னை விட்டதுனால அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தேன் ரெண்டு பேருக்குமே. அவர் ஒரு குறிப்பிட்ட என்ன நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு கேட்டேன். அவர் பையனுடைய ஜாதக கட்டத்தில் நாயுடுன்னு போட்டிருந்தது. என்ன உட்பிரிவுன்னு கேட்டேன். அவர் உடனே பலிஜா கம்மாவா ஏதோ ஒரு விஷயம் சொன்னார், கௌரான்னு ஏதோ சொன்னார். அப்புறம் ஒரு கூட வந்து ஒரு வார்த்தையை சொன்னார். சார் அப்போ நீங்கள் எப்படி சார் நாயுடாக இருக்க முடியும்? நீங்கள் கனடாலேருந்து வந்த, சாரி கர்நாடகாலேருந்து வந்த ஆளாக இருக்க முடியும், நீங்கள் இந்த ஜாதியாக இருக்க முடியாது, நீங்கள் இந்த ஜாதியாக இருக்க முடியும்னா, ஆமாம் சார், எங்கள் தாத்தாலாம் அந்த ஜாதி தான் சார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அப்போ நான் எதுவும் பேசிக்கல. அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கோரிக்கைக்காக வந்தார். நானும் வந்து அவர்கிட்ட பேசிவிட்டு, ஓகே என்னை இறக்கி விட்ட பிறகு நீங்கள் நேராக என்ன பண்ணுங்கள், பழனி போங்க, காலைல 5 மணிக்கு க்யூவில் அந்த படிக்கட்டில் நின்று படிக்கட்டில் நடந்து போய் நடக்க முடியுமான்னு கேட்டேன். இல்லை முடியாதுன்னாரு. நீங்கள் நடப்பீங்கன்னு சொல்லி அவர் சொல்லி தான் அமிச்சேன். அன்றைக்கி காலைல 2 பேரும் படிக்கட்டில் நடந்து போய் சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டாங்க. என்ன பியூட்டின்னா நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம். நான் எனக்கு கிருத்திகை நட்சத்திரம், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதன் பிறகு இன்றைக்கி நடந்த சம்பவம் தான் ஹைலைட்டு. நான் வந்து இந்த கழுகாசலமூர்த்தி இதோடு நிறுத்திக்கிறேன். அதை பற்றி நான் வேறு எந்த விஷயமும் நான் பேச விரும்பல. பேசுவேன், பெரிய அளவில் பேசுவேன். எனக்கு ஒரு ஆசை, எப்படி வந்து திருப்பந்துருத்தி அன்னதானம் எனக்கு பெரிய ஆத்ம திருப்தியை கொடுக்க போகின்றதோ, இந்த கார்த்திகையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி எங்கள் ஊர் சிவன் கோயில் எப்படி ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர், திருவிடைமருதூர் எப்படி மூன்றும் ஒன்றோடு ஒன்று கனெக்டடோ, அந்த திருவிடைமருதூருக்கு அன்னதானம் எனக்கு நான் சொந்தமாக எடுத்து பண்ணணும். அதே போல் கழுகாசலமூர்த்தி கோவிலில் வைத்து பௌர்ணமி என்று அன்னதானம் பண்ண முடியுமா அப்படின்னு நான் கேட்டபோது, இங்கே நமக்கு பெரிய டீம் இல்லையா சார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 4 பெண்கள் நடந்து போகிறாங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குமா. என்னம்மா என்ன? ஐயா நான் திருச்செந்தூரில் உங்களை ரெகுலராக அங்கே பயங்கர கூட்டம் வந்துச்சு நீங்கள் சொல்லு, அதனால தான் இங்கே வர ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா, டேய் நீ சோறு போட்டு நான் ஆள் அனுப்புகிறேன்னு தான் அந்த முருகர் சொல்லியிருக்காரு. ஸோ கழுகாசலமூர்த்திக்காக பௌர்ணமி அன்று அன்னதானம் நிச்சயமாக வரும் மாதங்கள்லேருந்து நடைபெறும். இதோடு நான் இந்த கழுகாசலமூர்த்திக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிறேன். அந்த அந்த பிரம்மாண்டம், அந்த நிறைவு, அந்த மகிழ்ச்சி எல்லாத்தையுமே நான் டீட்டெயில் பண்ணுறேன் லேட்டர் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி காலையில் ஒரு பெரிய மீட்டிங். அந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயில் மாநாடு, சரியா?
ஆன்மீகம் வளர தெய்வீகம் சிறக்க. திருக்கோயில் அப்படின்னு சொல்லும்போது திருக்கோயில் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்தவர்கள், திருத்தேர் ரதம் செய்தவர்கள், திருக்குளம் சீரமைத்தவர்கள், சிற்ப கலைஞர்கள், ஸ்தபதிகள், வேத பாராயணம் செய்பவர்கள், வேத பண்டிதர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், ஓதுவார் மூர்த்திகள், திருவாசகம் முற்றோதல் செய்பவர்கள், 4000 திவ்ய பிரபந்தம் படிப்பவர்கள், நாராயணி பாராயணம் செய்பவர்கள், திருவாய்மொழி பாராயணம் செய்பவர்கள், 13 பகவத்கீதை முழுவதுமாக படிப்பவர்கள், 14 நாதஸ்வர கலைஞர்கள், 15 தவில் வாசிப்பவர்கள், 16 திருவிளக்கு பூஜை செய்பவர்கள், 17 உழவாரப்பணி செய்பவர்கள் ஆகிய அனைவருக்காகவும் அதில் அந்த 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 17 டிபார்ட்மெண்ட் போக இன்னும் 2-3 இருக்குது. அதாவது குலதெய்வ கோயில்கள் அப்போ ஒழுங்காக பராமரிக்கிறாங்க. இது மாதிரி இன்னொரு 3 விஷயம் ஆட் பண்ணி இந்த 20 இடத்துல 20 பேருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடைபெற இருக்கின்றது. அநேகமாக ஜனவரி 11 2026 அன்று நடைபெறும். ஜனவரி 11 2026 அன்று PSG காலேஜ்லேயோ கொடிசியாலேயோ ஒரு 2000 பேர் வரக்கூடிய மாநாடு அது. அது வந்து யார் பண்ண போகிறாங்கன்னா, சேவாபாரதி, திருப்பூர் திருக்கோவில் பக்தர்கள் பேரவை, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை, இந்த மூன்றும் சேர்ந்து திருக்கோவில் தெய்வீக தொண்டர்களின் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு தான் இதை பண்ண போகுது. நான் என்ன வந்து அதில் வந்து யாருன்னா திருப்பூரை சேர்ந்த ஐயா ஞான பூபதி அவர்கள் வந்து கௌரவ தலைவராகவும், அதே போல் திருப்பூரில் மிகப்பெரிய பின்னலாடை உற்பத்தியாளர் திரு ராமசாமி ஐயா அவர்கள் பொதுச் செயலாளராகவும் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதில் வந்து தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து என்னை வந்து அனௌன்ஸ் பண்ணது வந்து முன்னாள் மேகாலய கவர்னர் திரு சண்முகநாதன்ஜி அவர்கள். அவர்கள் வந்து சொக்கலிங்கம் நான் ப்ரொப்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு பெரிய மனிதர் பத்மகுமார் ஐயா அவர்கள் வந்து அதை செகண்ட் பண்ணாங்க. அப்புறம் கொங்கு நாடு ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் அவங்க காலேஜ் செக்ரட்டரி வந்து அதை வழிமொழிந்தாங்க. பெரிய மகிழ்ச்சி. எல்லாருமே வந்து ஒருமனதாக என்னை வந்து தலைவராக அந்த கூட்டமைப்புக்கு ஆக்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி இந்த மாநாட்டின் வாயிலாக ஏற்பட போகின்றது என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். இதுக்கு நான் சொல்லிட்டேன், நான் 2000 பேர் 5000 பேர் I'm least father. அன்னதானம் முதல்ல அன்னதானம்லாம் வேணாம், காஃபி டீ முடிச்சிடறாங்க. நம்ம சிவன் சொல்லி பெருமான் சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுறோம், சோறு போடாமல் எப்படி முழு செலவும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் 5 லட்ச ரூபா ஆமா, 6 லட்ச ரூபா ஆமா, ஆகிட்டு போகுது, அவ்வளோதானே. ரெண்டாவது அதை விட முக்கியமானது, 20 பேருக்கும் சும்மா அந்த பட்டயம் சால்வை உதவாக்கிற சால்வை இல்லை, 2 கிராம் தங்கம் கொடுக்குறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக தலா 2 கிராம் தங்கம்.
5 லட்சமோ 6 லட்சமோ சொக்கலிங்கம் சொந்த செலவில் நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். மேபி நான் என்னோடய டீம்மேட்ஸ் சிலரோட சேர்ந்து அதை நான் பண்ணுவேன். எனக்கு அது என்ன, நான் தனிப்பட்ட முறையில் பண்ணுறதுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். அது எனக்கு அந்த தகுதி இருக்குது, அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த பண வசதி இருக்கின்றது ஆண்டாள் புண்ணியத்தில். ஏன் இதை சொல்கிறேன்னா, இது வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். கழுகாசலமூர்த்தியை பார்த்த பிறகு ஒரு அங்கீகாரம், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றத வந்து நான் இந்த இடத்துல பார்க்குறேன். 2026க்கு அப்புறம் வந்து என்னுடைய டைம் வந்து ஒரு ரொம்ப நல்ல நேரம் அப்படின்பதற்கு இன்னும் வருஷம் பிறக்கல, இன்னும் 2 மாதம் இருக்கின்றது, முழுசாக 1.5 மாதம் இருக்கின்றது. இருந்தாலும் அதற்குள்ளே அதற்கான சயின்ஸ் அண்ட் பெட்டர்மெண்ட்டை வந்து எனக்கு தெரிகின்றது, சமீட்சைகள் புரிகின்றது. ஸோ அனைத்து புகழும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கழுகாசலமூர்த்திக்கு. அது வந்து யார் அனௌன்ஸ் பண்ணுறா? திரு சண்முகநாதன் ஐயா அவர்கள், மிகப்பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய ஒரு அசர்ட் அந்த அமைப்புக்கு. அவர் வந்து முன்னாள் கவர்னர். அவர் வந்து என்னை பக்கத்தில் உட்காந்து சொக்கலிங்கம் வாங்க அப்படின்னு உட்கார வச்சு பெரிய ஜாம்பவான்கள், பணக்கார மிராசுதாரர்கள், பண்ணையார்களாக இருக்கிற இடத்துல எனக்கு நடுவில் என்னை உட்கார வச்சு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது வந்து எனக்கு பெருமகிழ்ச்சின்றதை விட அந்த காரணமான உங்களுக்கு அதை சமர்ப்பிக்கின்றேன். காரணம், என்னை விட என்னுடைய ஏற்றத்துக்கு பெரும் மகிழ்ச்சி அடைபவர்கள் நீங்கள் தான். உங்களுக்கு எல்லா புகழும் உங்களுக்கே வந்து சேரட்டும். ரெண்டாவது, மூணாவது விஷயம். ஸோ இது வந்து 11ஆம் தேதி, அநேகமாக கூடாரவழி நினைக்கிறேன், 11/1/2026 அன்று காலைல 9லேருந்து 12க்குள்ளே அந்த ப்ரோக்ராம் இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். லஞ்ச் வந்து ஃபாலோட் பை குட் லஞ்ச், நம்ம டீம் லஞ்சு. அப்புறம் மூன்றாவது விஷயம், காசி வந்து டிசம்பர் 5ஆம் தேதி காசி குழு வந்து எங்கள் டீமை சேர்ந்த காசி குழு வந்து ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து காசி, அயோத்தியா அதெல்லாம் போயிட்டு வர போகிறாங்க. நான் சொல்லிட்டேன், எனக்கு எல்லா இடமும் சுத்த முடியல, நான் ஆனால் காசி வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ 5ஆம் தேதி சாயந்தரம் டிசம்பர் 5 காசிக்கு போயிட்டு டிசம்பர் 6 திரும்புவதாக நான் பிளான் பண்ணியிருக்கேன். நானும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் சிலரும் போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம். நீங்களும் காசி வரணும்னா 9360704041, 93 607 04041. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து, இந்த சுவாமிகள் நம்ம எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நேற்று சொல்லி தான் நாளைக்கு மீட் பண்ணலான்ட்டு திருத்தண்டி சின்னஜீயரை அவங்க நான் இன்றைக்கி தான் ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ணுறேன்னா நம்ம 8ஆம் தேதி அவரை மீட் பண்ணுறோம். நாளைக்கு என்னுடைய அலுவலக எண் 98 403 94 600 சாயந்தரம் 5 மணிக்கு 7ஆம் தேதி 7 நவம்பர் 2025 சாயந்தரம் 5 மணிக்கு அலுவலக நம்பருக்கு வாட்ஸ்அப்போ கூப்பிட்டிங்கன்னா அவங்க எத்தனை மணிக்கு நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும், எங்கே வரணும்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ நீங்கள் வேறு யாருக்கும் நீங்கள் கூப்பிட வேணாம். 7/11/2025 சாயந்தரம் 5 மணிக்கு என்னுடைய அலுவலக எண் 98 403 94 600 9840394600 நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா you will be guided properly. And இன்னொரு முக்கியமான விஷயம், சொக்கலிங்கம் நீ இவ்வளோ இந்து சென்ட்ரிக்காக இருக்க, நீ வந்து நாளைக்கு உன்னுடைய நீ சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு அவர் மேலே உடன்பாடு இல்லை. அதாவது ஒரு உதவாக்கிற சிஎம் அப்படின்னு சொன்னால் 2 சிஎம்க்கு அந்த போகும். இப்போ சொன்னால் நம்மளை ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. நான் போய் அங்கெல்லாம் போய் கஞ்சி குடிக்கிற அளவுக்கு இப்போ தெம்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிஎம்மை நான் இப்போ சொல்ல முடியாது, அடுத்த வருஷம் சொல்லலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த சிஎம்மை நான் சொல்லலாம். 2 பேரும் உதவாக்குறாங்க. தமிழ்நாடு சீரழித்த ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னால் வரலாற்றில் இவங்க 2 பேருக்கும் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படணும். அவருக்கு நீ சப்போர்ட் பண்ணுவியா? உங்களோட அமைப்பை சப்போர்ட் பண்ணுச்சுன்னா டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் பண்ணக்கூடாது. ஆனால் அமைப்பு பெரியதா சொக்கலிங்கம் பெரியவரானா அமைப்பு தான் பெரியது, இயக்கம் தான் முக்கியம். நான் பண்ணணுன்னா நீ போயிட்டு அவர் வீட்டில் போய் பெருக்கு அப்படின்னு சொன்னால் பெருக்குவேன். அவருக்காக நீ மைக்கு பிடினா மைக்கு பிடிப்பேன். அந்த அமைப்புக்காக வேலை பார்க்கணுன்னா எனக்கு பிடிக்குதோ இல்லையோ நான் கொடுத்த வேலையை மனம் ஒத்து வேலை பார்ப்பேன். எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஆக்சுவலாக வந்து இதில் 100% உடன்பாடு இல்லை, 100% இல்லை, 200% இல்லை, 1000% உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் இயக்கம் பெரியது. அப்போ வந்தவர் வந்து ஒரு வேறு ஒரு காரணத்துக்காக இந்த விஷயத்தை கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, சரி சொக்கலிங்க, இவ்வளோ நீ இயக்கம் மேலே சப்போர்ட்டாக இருக்க, எனக்கு தெரியும் உன் நண்பர் ஒருத்தர் எம்எல்ஏ நிற்க போகிறார், சென்னை வட்டாரத்தில் நிற்க போகிறார், அவருக்கு சீட் கிடைக்கும், அவர் ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆக போகிறார். அவர் வந்து நீ இருக்கக்கூடிய இயக்கத்துக்கு நேர் எதிரான கருத்துக்களுடைய கட்சியை சேர்ந்தவர். அவர் நிற்கும் போது நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவ? இயக்கம் சொல்லுது நீ போய் அவருக்கு எதிராக வேலை பாருன்னு சொன்னால் பாப்பியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், செஞ்சோற்று கடன், கர்ணன் என்ன செய்தானோ அதே தான் நானும் செய்வேன். துரியோதனன் கர்ணனுக்கு நல்லவன், எனக்கு என் நண்பர் நல்லவர். அவர் இல்லைன்னா நான் இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்க முடியாது. நாளைக்கு அவர் எம்எல்ஏ ஆகிறாரு, மந்திரி ஆகிறாருன்றதெல்லாம் எனக்கு விஷயம் இல்லை. என் நண்பனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னும் போது இந்த நாடு, மொழி, இனம், கட்சி, இயக்கம், கொள்கைகளை விட நட்பு முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன், உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். இது எதுக்காக இதை சொல்கிறேன்னா, சிலர் வேணுன்றே இந்த போட்டு பார்க்கறதுக்காக சில கேள்விகளை முன்வைப்பார்கள். அதுபோல் முன்வைக்கப்பட்ட கேள்வி தான் இந்த கேள்வி. பட் அவர் கேட்ட கேள்வி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். So it is all up to you, நீங்கள் ஜட்ஜ் பண்ணீங்க. அப்புறம் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதி சம்மந்தமாக ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தார்னா, அண்ணா வணக்கம், இன்று நான் உச்சிஷ்ட கணபதி கோயிலில் வந்து உங்களை சந்தித்தேன், மிக்க மகிழ்ச்சி.
கடவுளுக்கு நன்றி. விழுப்புரத்தை சேர்ந்த நண்பர் ஒருவர் கூட காலை 9 மணியிலிருந்து கணபதி கோயிலில் வைத்து பேசிக்கொண்டு இருந்தேன்றதான் இருந்தான் போட்டிருக்கார். அப்பொழுது உங்கள் மீது 2 குற்றச்சாட்டு அவர் வைத்தார். ஒன்று, நீங்கள் பங்க்சுவாலிட்டி குறித்து அடிக்கடி பேசுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் கணபதி கோயில் வந்தது 10:30 AM. நல்லா புரிஞ்சுங்க. திருநெல்வேலி மேயர் வந்தது 10 மணி. ஆனால் நீங்கள் தாமதமாக வந்தீர்கள். உபதேசம் மற்றவர்களுக்கு மட்டும் தானா? அப்படியே செருப்பால் அடித்த கேள்வி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சரியாக 10:30க்கு வந்த, திருநெல்வேலி மேயர் 10 மணிக்கு வந்துட்டார், உபதேசம் மற்றவர்களுக்கு மட்டும்தானா? பாலுத்தேவன் பாலுத்தேவன் சொல்கிறீங்களே, அந்த தேவன் தேவன் சொல்கிறது நீங்கள் படித்து வாங்கின பட்டமா அப்படின்னு வந்து வேதம் புதில் ஒரு டைலாக் உண்டு. ஒரு சின்ன பையன் கேட்பான் குடுமி வச்சுட்டு, அங்கே சத்யராஜ் இருப்பார், அப்படியே இப்படி இப்படி ஒரு அடி இப்படி ஒரு அடி, அப்படியே கழுத்து மட்டும் திரும்புற மாதிரி. ரொம்ப மன்னிச்சுங்க சார், நான் ரொம்ப என்னை கூனி குறுக்க போய் குறுக்க போக வச்சுட்டீங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் தப்பு நடக்காது சார், நான் இது வரைக்கும் ஊருக்கு தான் உபதேசம் பண்ணேன், நான் அதை ஃபாலோ பண்ணல, அதனால் நான் உங்கள்கிட்ட பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை தயவுசெய்து என்னையும் என் குடும்பத்தையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தப்பு பண்ணலை. என்னிடம் சொன்னது 10:30 மணியிலேருந்து 11 மணிக்கு மேயர் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 10:30லேருந்து 11:15க்குள்ளே வருவார். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அந்த அறங்காவலர் என்ன சொன்னாங்கன்னா, 10:30லேருந்து 11 வருவார், அண்ணாச்சி நீங்கள் 10:30 மணிக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னார். நீங்கள் அங்கே இருந்த கோயில் இருந்த அத்தனை பேரையும் கேட்டு பாருங்கள். 10:31க்கு நான் வந்திருந்தேன்னா நீங்கள் வாங்க, நீங்கள் என்ன சொல்லலாம், நீ படித்து வாங்கின பட்டமா தேவன் என்பதுன்ற அந்த அறை மாதிரி 4 அறை எக்ஸ்ட்ரா அடிக்கலாம். நீங்கள் 10:30 மணிக்கு சொக்கலிங்கம் வரேன்னு சொல்லிட்டு வரலாம் தானே கேட்கணும். அவங்க வர சொன்னது 10:30 மணிக்கு, நான் வந்துட்டேன் 10:30 மணிக்கு, அவ்வளோதான். This is my stand. ரெண்டாவது, மேயர் வரேன்னு சொன்னது 10:30 மணிலேருந்து 11:15க்குள்ளே. அவருக்கு வேலை முடிஞ்சனால அவர் 10 மணிக்கு வந்தார். மேயர் 10 மணிக்கு வந்தாருன்னா வராட்டி எனக்கு என்ன? அவர் கொடுக்கறதுக்கு நான் ஃபோட்டோக்கு நின்று போஸ்ட் கொடுக்கறதுக்கு நான் ஆள் கிடையாது, அதுக்கான அவசியம் எனக்கு இல்லை. நான் வந்து என்னுடைய குழு நண்பர்கள் வந்து கொடுக்குறாங்க. நான் மேயரை கூப்பிடுன்னு சொன்னதுனால தான், அவர் எங்களுடைய சொந்தக்காரர், அவர் திருநெல்வேலி மேயர், அதனால் வந்து அவரை கூப்பிடுங்க. அப்புறம் அந்த குழு இருக்க தச்சை சேர்மன், முன்னாள் சேர்மன் இருக்கார் சுப்பிரமணியன், இவர் பிள்ளைமார், அவர் தேவமார், எல்லாத்தையும் கூப்பிட்டுருங்க, யாரையும் பகச்சிக்க வேணாம்னு சொல்லி நான் ஐடியா சொன்னது நான். அவர் 10 மணிக்கு வந்தன்றதுக்காக நான் என்னுடைய நேரத்தை மாற்றிட்டுலாம் வர முடியாது. I am a leader, நான் ஒரு பாண்ட் லீடர். என்னோடய பிராட்டப்பே ஒரு லீடராக தான் என்னை வளர்த்தாங்க. அது நான் அந்த சூழ்நிலையை வளர்த்தாங்கன்னா, நீ லீடர் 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 பாஷா பாஷா அப்படின்னு சொல்லி பின்னாடி 4 பேர் சொல்லி வளர்க்கல. அந்த சூழ்நிலைகள் என்னை ஒரு லீடராகவே வளர்த்தது. அப்போ உங்களுடைய கேள்வி வந்து சரியானது. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள விளக்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய இஷ்டம். நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்களுடைய குழுவை பொறுத்த வரைக்கும் பரத் சீனிவாஸ், பெருங்குடி பாலாஜி, திருச்சி ராஜேஸ்வரி, நாலாவது வந்து விழுப்புரம் பழனிவேல், இவங்களுக்கெல்லாம் 2 நாக்கு இருக்கும். எனக்கு ஒரு நாக்கு தான். நான் சொல்கிறதான் செய்வேன், செய்கிறதான் சொல்லுவேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இவங்களுக்கும் பங்க்சுவாலிட்டிக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் அடி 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 அடின்னு அடித்து நொறுக்குனாலும், தூக்கி போட்டு மிதிச்சாலும், 100 வாட்டி உடம்பை கத்தியால் குத்துனாலும் இவங்க பங்க்சுவலாக இருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் அவங்க கூட நான் பழகிறதுனால நானும் பங்க்சுவலாக இருக்க மாட்டேங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்க கூட பழகிறதை நிறுத்தி பல மாதங்கள் ஆகிட்டதுன்றது நான் உங்களுக்கு சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஸோ என்ன நீங்கள் இது மாதிரி கேள்வி கேட்டது எனக்கு ரொம்ப சங்கடம். காரணம், என்னை பற்றி நன்றாக தெரிந்த பின்னும் நீங்கள் கேட்டது வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்கள் அங்கே நின்று அத்தனை பேர்டையும் கேளுங்க. சொக்கலிங்கம் 10:30 மணிக்கு வந்தானா 10:31க்கு வந்தானான்னு நீங்கள் வந்து மட்டும் கேளுங்க. நான் கோயிலுக்குள்ளே கால் வைக்கும்போது சரியாக 10:29:50, இதான் உண்மை. ரெண்டாவது கேள்வி அவர் கேட்குறாரு, அண்ணா ஒரு உதவி செய்தால் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று சொல்கிறீர்கள். அது கொஞ்சம் தமிழ்லாம் தப்பாக போட்டிருக்கார். ஆனால் பசுமாடு வாங்கும் பயனாளிகளிடம் பத்திரத்தில் கையெழுத்து உங்கள் ஆண்டாள் குரூப் சேர்ந்த நண்பர்கள் வாங்குகிறீர்கள், இது தவறு இல்லையா என்று நான் சந்தித்த உங்கள் ஃபாலோயர் என்னிடம் கேட்டார். இதற்கு பதில் கூறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் சிவகாசி வீரராகவ பெருமாள். கோவிந்தா கோவிந்தாய நமக, வாசுதேவாய நமக. ஐயா பெருமாள் ஐயா, இந்த பாண்ட் பேப்பர் எதுக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த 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 பயவுள்ளையே கூட்டு வந்திருக்கணும். அப்படி கேள்வி கேட்ட ஆளை நீங்கள் என்னோடய வீட்டுக்கு கூட்டு வந்தீங்கன்னா அஜித் சாப்பாடு போட்டு அடிக்கிற மாதிரி அடி நொறுக்கி எடுத்துருப்பேன். இது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை? நான் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து ஏதோ வந்து ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலை, நல்லா புரிஞ்சுங்க. மேயர் வந்தனால என் கூட பக்கத்தில் நிற்க சொன்னேன். நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அந்த மாலை மதுரை எனக்கு மாலை மரியாதையில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் வேணான்னு ரெஃப்யூஸ் தான் பண்ணுவேன். அவர் எங்கள் சொந்தக்காரா போயிட்டனால அவன் கூட நின்னேன். நான் எனக்கு அந்த மாடுக்கு என்ன சம்மந்தம்? நான் சம்பாதிச்ச காசு அந்த மாடு வாங்கி பசு மாடு வாங்கி கொடுத்தேன். தீபா கந்தவேலு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க கள்ளக்குறிச்சி இருக்காங்க. அவங்க உழைச்சி சம்பாதிச்ச காசில் அந்த ஒரு 50, 70, 80,000 ரூபா 90,000 ரூபா கொடுத்து மாடு வாங்கி தராங்க. நான் போய் அது வந்து மாடு வாழை பிடிச்சி கொடுத்து இந்தாங்க உங்களுக்கு தானம் தரேன்னு சொல்லி ஃபோட்டோ கொடுக்குற ஈனப்பிறவி அல்ல நான். எங்களுடைய குடும்பம் தற்பெருமைக்காக சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன். 1911 4 லட்ச ரூபா தென்காசியில் கோர்ட்டு கேஸ்க்காக செலவு பண்ண குடும்பம். நான் ஒன்றும் முட்டாள் இல்லை போய் காட்டில் உட்காந்துருக்கிறது. எனக்கும் அஜெண்டா இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. அப்போ நான் கொடுக்காத பஸ்ஸுக்கு வந்து நான் எப்படி பொறுப்பாக முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு அடுத்தவன் பணம் கொடுக்குறான். மூணாவது, வாங்குறவன் வெட்டுக்கு வித்துட்டானா என்ன பண்ணுவீங்க? நாலாவது, அவன் அந்த பாலை கோயில் கொடுக்கலாம் என்ன பண்ணுவீங்க? ஐந்தாவது, அந்த மாடை வந்து விற்பனை செஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு தரகர்கிட்ட விற்பனை பண்ணால், இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரு சிஸ்டம் வேணும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க ஒருத்தர், நீங்கள் நல்லவர், சூப்பர் ஆள், ரொம்ப நேர்மையானவர், எல்லாரும் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஆனால் உங்கள்கிட்ட இஎம்ஐ செக்கு கையெழுத்து வாங்காமல் உங்கள்கிட்ட லோன் கொடுப்பாங்களா? ஏன்னா நீங்கள் லோன் திரும்ப கட்டலைன்னா செக்கை பவுன்ஸ் பண்ண விட்டு உங்களுக்கு ஜெயிலுக்கு தூக்கி வைப்பாங்க. அப்போ இஎம்ஐக்கான செக்கு, இப்போ போஸ்டோட செக்கு அவங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் மரியாதையாக ஒழுங்கு மரியாதையாக வந்து பணம் கட்டுவீங்க. அதே சிஸ்டம் தான் பாண்ட் பேப்பரில் கையெழுத்து போடும்போது தப்பு பண்ணால் இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கன்ற பயம் இருக்கணும். காரணம், பணம் என்னுடையதோ உங்களுடையதோ இல்லை, யாரோ ஒருத்தன் கொடுத்துருக்கான். என்னையும் எங்கள் குழுவையும் சக்திவேல் சாரையும் பாக்கியராஜ் சாரையும் செல்வகுமாரையும் மன்னார்குடி சுரேஷையும் நம்பி பணம் கொடுத்துருக்காங்க, பரத் சீனிவாசன் நம்பி பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை நான் இஷ்டத்துக்கு எவனுக்கோ எடுத்து மாடை வாங்கி கொடுத்து அது வந்து சாக போகிற கண்டிஷனில் நான் வச்சு அது செத்து போச்சு, உங்கள் மாடு செத்து போச்சுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இது ஒரு தெய்வீக பணி. தயவு செய்து உங்கள் இது போன்ற ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், கேள்வி கேட்குறேன்ட்டு என்னுடைய சாபத்தை வாங்கி கொள்ளாதீர்கள். நீங்கள் முதல் கேள்வி நியாயமான கேள்வி, ஆனால் அது கேள்வி நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் அந்த கேஸ் தெரியாது. ஆனால் நான் ரெண்டாவது கேள்வி, இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பால் வாங்க கூட பணம் இல்லாமல் நீங்கள் உங்கள் குடும்பம் கஷ்டப்படும். நான் வயிறறிந்து சொல்கிறேன். இது என்ன பழக்கம் இதெல்லாம் வந்து நாம் வந்து ஏதாவது வந்து சம்பாதிச்சு ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்கோமா? ஏதாவது வந்து நம்ம வந்து 4 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கோமா? ஆனால் வந்து அவன் கேட்டான்னா பக்கத்துலக்கு பாயாசம் போடுற வேலையே ஏன் வீரராக பெருமாள், நீங்கள் பெருமாள் பேரை வச்சு நீங்கள் பேசலாமா? அந்த நாயை அங்கேயே செருப்பை கட்டி அடிச்சிருக்க வேணாமா? அவன் ஒரு ஆள், அவன் ஒரு அப்பா டக்கர், அவன் ஒரு டேஷு, அறிவு வேணா உங்களுக்கெல்லாம். இங்கே பண்ணுறது நாங்கள் வந்து அதுக்கு பின்னாடி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி காரணங்கள் இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறதா நினச்சிட்டு உங்களை அசிங்கப்படுத்தி நம்ம மதத்தை அசிங்கப்படுத்தி கொடுக்குறவங்களை அசிங்கப்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா இருப்பீர்களா என்ற கேள்வியுடன் இந்த பதிவை முடிவிக்கின்றேன். ஏன்னா நீங்கள் நான் பேச வேண்டிய விஷயம் ரெண்டு தான். ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று, பணம் போடாமல் சம்பாதிக்கக்கூடிய தொழில். ரெண்டாவது, ரொம்ப சூப்பரான டாபிக், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு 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 பவர்ஃபுல்லான லைன்ஸு. அது ரெண்டுமே நாளைக்கு நாளான்னைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ எல்லா புகழும் அந்த பெருமாளுக்கே போட்டோம், அவ்வளோதான். இது போலலாம் பண்ணாதீங்க. இது நல்ல கேள்விகள் கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் நல்ல கேள்விகளாக கேட்டிங்கன்னா, ஆனால் நல்ல கேள்விகள் நீங்கள் நினச்சிட்டு மோசமான படு கேவலமான சிந்தனைகளை கேள்விகளாக கொண்டு வரீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதில்லை. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன் சென்னையிலிருந்து. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.